அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். அண்ணா பல்கலைக்கழகம் முதுநிலை பட்டப்படிப்புகளுக்கு வருகின்ற மார்ச் மாதம் நுழைவுத் தேர்வு நடத்த இருக்கிறது. அதில் எம்பிஏ, எம்இ, எம்சிஏ, m-tech போன்ற முதுநிலை படிப்புகளுக்கு நுழைவுத் தேர்வு நடக்கவிருக்கிறது. இந்த நுழைவுத் தேர்வு மார்ச் மாதம் நடத்த போகிறாங்க. எம்சிஏ, எம்பிஏவுக்கு மார்ச் மாதம் 20ஆம் தேதியும், m-tech படிப்பிற்கு மார்ச் 21ஆம் தேதியும் நடக்க இருக்குது. இதுக்கான விண்ணப்பம் ஜனவரி 19ஆம் தேதி 2021லேருந்து பிப்ரவரி 12 2021 வரைக்கும் நீங்கள் விண்ணப்பத்தை அப்ளிகேஷனாக போடலாம். பரீட்சை வந்து 2 மணி நேரம் நடக்க இருக்கிறது. எனவே முதுநிலை படிப்புகளுக்கு சேர விருப்பமுள்ள மாணவர்கள் இந்த அறிவிப்பை பயன்படுத்தி பயனடையும்படி அன்புடன் வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.